வண்டி மாட்டிச்சே.
நண்டு மாட்டிடுச்சே.
போட்ட வேகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலேபி மீன் மாட்டியிருக்கு. நல்லா பெரிய சிலேபி. இதை நம்ம நாங்கள் வந்து நண்டு பிடிக்கிறதுக்கு வந்து இப்படியே போயிட்டு இருக்கோம். இப்படியே எங்கடா போறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அது அப்புறம் அந்த சவுக்கா காடு. சவுக்கா காடுக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா வந்து கடல். அந்த கடலில் போயிட்டு நண்டை வெட்டி பிடிக்க போகிறோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது சின்னோண்டு ஒரு ஆறு மாரி. இது வந்து ஆறு கடை வடிகால். இது இதில் வந்து நண்பர்களே, இந்த இடத்துல பாருங்க, என்னமோ உள்ள போய் புதையுது பாருங்க. அப்படியே மண்ணை உள்ள இழுக்குது பாருங்க. எப்படி திரும்ப மண்ணை உள்ள இழுத்து திரும்ப வெளியிலேயே தள்ளுது. அது எப்படி என்ன இருக்கு என்னன்னு தெரியல. நோண்டி பார்த்தா தெரிஞ்சிடும் உள்ள என்ன இருக்குன்னு. உள்ள குட்டி குட்டி நத்தை எவ்வளோ காணும் கொச்ச கொச்ச கொச்சன்னு கிடக்குது பாருங்க. இந்த இடம் ஃபுல்லும் அப்படியே கிடக்குது. இந்த இடம் ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா அப்படியே. நண்பர்களே, இப்போ நம்ம வந்தாச்சு ஒரு வழியா. இந்த பாருங்க, இதுதான் சவுக்க காடு. ஏற்கனவே உங்கள்கிட்ட நான் பழைய சவுக்க காடு தான் காட்டியிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா திருமலாச சவுக்க காடு. இது கந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ், அதாவது மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு இடம் ஒரு இது இருக்கு. அதை நான் காட்டுறேன் வாங்க. எப்படி செம்மையா இருக்கும் பாருங்க. அது பார்த்தா அவ்வளோ அழகா இருக்கும் அதை பார்க்க பார்க்க. நண்பர்களே பாருங்க, இந்த கல்லை வச்சு எவனோ சமைச்சிருக்கானோ 3 பேர் சேர்ந்து. பார்த்தீங்கன்னாலே தெரியும். எங்கள் ஊர் பசங்க பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டா, எக்ஸாம் முடிஞ்சு லீவ் விட்டா, அப்படி இல்லைன்னா இந்த வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் பசங்க எங்கள் ஊரில் இருக்கிற யாருக்காச்சும் பிறந்த நாள்னா அங்கேருந்து இங்கே வந்துருவாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு பியர் பாட்டில் வாங்கிட்டு வந்து இந்த இடத்துல வந்து ஊஞ்சல் கட்டியிருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த மோட்டுக்கிட்ட வந்து ஊஞ்சல் ஊஞ்சலாக கட்டியிருக்கும் நிறையா. ஊஞ்சலில் படுத்துக்கிட்டு சரக்கு அடிச்சுக்கிட்டு தொட்டுக்கிறதுக்கு ஏதாச்சும் இது மாதிரி கல்ல கல்ல வச்சு ஏதாச்சும் செஞ்சு தின்னுட்டு வந்து கிளம்பி வருவாங்க. நல்லா ஜாலியாக கடலில் குளிச்சுட்டு. பிரம்மாண்டமா ஒன்று உங்கள்கிட்ட காட்டுறதா நான் இருந்தா பாருங்க. வங்கக்கடல் இந்த சைடு ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா வங்கக்கடல் அப்படியே ஓரம் அப்படியே ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து மீன் பாருங்க. ஒரு போட்டு ஒன்று போகுது பாருங்க. அங்கே போய் எட்ட தூரம் தெரியுது, தெரியுதா என்னன்னு தெரியல. அவங்கெல்லாம் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. செம்மையா இருக்கு பாருங்க இந்த இடம். நைட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வர அலை வந்திருக்கு, பார்த்தாலே தெரியும். கீழே பார்த்தீங்கன்னா சைடு ஃபுல்லும். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா அலை வந்து கம்மியாயிடுச்சு. இப்போ இந்த இடத்தான் போகிறோம் நம்ம. செருப்பை இங்கே கைட்டி போட்டு போயிடுவோம். ஏன்னா அலையில ஓடி போயிடுச்சுன்னா திரும்ப வாங்க முடியாது 400 ரூபா காசு கொடுத்து. மாமா அலை வித்தியாசமா வருது பாரா மாமா. நண்பர்களே, நீங்க அலையை பார்த்தீங்கன்னா பக்கத்துல தான் வந்து சுழலும். அந்த இடத்துல அலை சுழண்டு இவ்வளவு தூரம் வர வருது பாருங்க. அலை அம்மா அம்மா இதான் இருக்குது இந்த இடம் ஃபுல்லும். நண்டு பிடிக்க வந்தா என்ன நண்டு பிடிக்க வந்தோம்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து பரந்தா நண்டுன்னு நம்ம பிடிக்க வந்தோம். நண்பர்களே, இந்த நண்டு பேர் பாத்தீங்கன்னா பரந்தா நண்டுன்னு சொல்றாங்க. எதனாலன்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்த நண்டை வந்து கீழே விட்டோம்னா பஞ்சா பறந்துடும். அதனாலதான் பரந்தா நண்டுன்னு சொல்றாங்க. அதை இப்ப நான் கையில எடுக்கிற பாருங்க, பிடிச்சிட்டே ஓடிடணும்னா அது. இதை பாருங்க, இதான் பரந்தா நண்டு. இது வந்து நம்ம குட்டியோண்டு நண்டு வச்சிருக்கேன், பெரிய நண்டா நான் கையில வச்சிருக்கேன் அப்படிலாம் கேட்காங்க. குட்டி நண்டு. இது கண்ணை பாருங்க, பக்கத்துல கை போனாலே மூடிக்கிச்சா திறந்துருது பாருங்க உடனே. நண்டு ஓடுது பாருங்க, எந்த வேகத்துக்கு ஓடுது பாருங்க. ஓடிடுச்சு பாருங்க. எப்பா
தேவன் ஓடுது. பிடிச்சாச்சா?
நண்பர்களே, என்ன வேகத்துக்கு பறந்தா மாதிரி ஓடுது பாருங்க, பறந்து போற மாதிரி. அதனாலதான் இது பறந்தா நண்டுன்னு பேரு. இப்ப கீழே விடுறோம், எப்படி ஓடுதுன்னு பாருங்க. ஓட்டு பாருங்க.
அது ஓடிச்சு, அது பறந்து போச்சு.
கொஞ்சம் பறந்துருச்சு நண்டு.
இதை பாருங்க. வெட்டிடுச்சு, வெட்டிடுச்சு. விட்டுப்பட்டுச்சா? இல்லை.
நண்பர்களே, நமக்காக வந்து நண்டு ரமேஷ் அண்ணன் வந்து நண்டு பிடிக்கிறாங்க. பாத்தீங்கன்னா இதான் பறந்தா நண்டு. ரொம்ப நண்பர்களே, இந்த பறந்தா நண்டு பாத்தீங்கன்னா, அந்த பறந்தா நண்டுல பாத்தீங்கன்னா கண்ணு பாத்தீங்கன்னா இப்படி நீட்டி நிக்குது பாருங்க, 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு நல்லா. இது வச்சா கையை வச்சா கீழே ஓடிடும். இந்த நண்டு பாத்தீங்கன்னா கலரே வித்தியாசமா இருக்கு பாருங்க அந்த பறந்தா நண்டுல. இது ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே சதா. பாக்கி நண்டுலாம் பாத்தீங்கன்னா சதெல்லாம் அவ்வளோ இருக்காது. பாத்தீங்கன்னா இது பாருங்க, ஃபுல் அப்படியே இந்த கறி வந்து நல்லா சாப்பிட நல்லா டேஸ்டா இருக்கும் இந்த நண்டு. அதனால தான் நம்ம இது வந்து வெட்டி பிடிச்சிட்டு இருக்கோம். இப்போ நமக்காக நண்டு ரமேஷ் அண்ணன் தான் இப்போ வந்து வெட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க தான் வந்திருக்காங்க நண்டு ஸ்பெஷலிஸ்ட்டு. இப்போ அவங்கள வச்சு தான் நம்ம வந்து நண்டு வெட்டி பிடிச்சிட்டு இருக்கோம். இப்போ நண்பர்களே, இந்த கடற்கரை ஓரமாக பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லு இருக்கு பாருங்க. அலை அடிச்சு கொஞ்சம் மேடு மேடு இருக்கு பாருங்க. இந்த மேடு அப்படியே நீட்டாக பார்த்துக்கிட்டே நீங்கள் போனீங்கன்னா பொந்து இருக்கும். அதாவது நண்டு வலைன்னு சொல்லுவாங்க. சின்ன பெரிய பொந்தா இருந்ததுன்னா பெரிய நண்டு இருக்கும். சின்னோண்டு இருந்ததுன்னா சின்ன சின்ன நம்பு இப்போ பிடிச்ச அது மாதிரி இருக்கும். அதுதான் நாங்கள் பெரிய பெரிய வலையா தேடிக்கிட்டு போயிட்டு இருக்கோம். நமக்காக நண்டு ரமேஷ் அண்ணன் தான் நமக்கு நண்டு பிடிச்சி தராரு. இப்போ அவங்க கூட தான் நம்ம சேர்ந்து போயிட்டு இருக்கோம். இப்போ ஒரு பொந்து கிடச்சிருச்சு. இது உள்ளதான் போயிட்டு இப்போ வெட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா இதுல என்னமோ தூள் தூளா என்னமோ இருக்குது பாருங்க. அந்த ஓடுலாம் இருக்கு பாருங்க. இந்த நத்த என்ன சிப்பி ஓடு, இதெல்லாம் தூக்கிட்டு வந்து தின்னும் போல இருக்கு உள்ள வச்சுக்கிட்டு.
அப்பா, கடிச்சிச்சா?
கடிக்குது நண்பர்களே இந்த நண்டு.
நண்பர்களே, இது உள்ள ஒரு குட்டியோண்டு நண்டு ஒன்று ஓடிச்சு. வந்துடுச்சு. ஐயோ
ஐயோ, பறந்துச்சா?
பறந்தா நண்டு எப்போதும் போல பறந்துருச்சு. கையில பிடிக்கிறதுக்கு முன்னாடியே ஓடி போயிடுச்சு.
அப்படியே என் கையில தான் இருக்கு நண்டு. சின்ன நண்டு அப்படியே காமி.
நண்பர்களே, தக்லோண்டு நண்டு ஒன்று பிடிச்சிட்டான்.
எக்லோண்டு?
தக்லோண்டு.
தக்லோண்டு.
இதை பாருங்க, எவ்வளோ சின்னோண்டு ஒரு நண்டு. அதே நண்டு தான் சும்மா சும்மா பிடிச்சி காட்டுறேன்னு திட்டாங்க. வந்து ருசியா இருக்கும். அதனால தான் இது பிடிக்க வந்திருக்கோம். நண்பர்களே, நண்டு பிடிக்க தான் நம்ம வந்திருந்தோம். நண்டு ஒன்று தான் மாட்டுனுச்சு, வேற எதுவும் மாட்டவே இல்லை. இன்னும் வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நண்பர்களே, கடல்ல பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வத்திக்கிட்டே இருக்கு போல இருக்கு. அதனால யாரோ மோட்ரு போட்டு தண்ணி இறைக்கிறாங்க. தண்ணியில பார்த்தீங்கன்னா ஒச்சே நாத்தம். அது மட்டும் இல்லை, சைடு பார்த்தீங்கன்னா வெறும் நுர தள்ளி கிடக்குது. செம்மையா நாறுது. இந்த இடத்துலயே பிடிக்க வந்தோம் அப்படின்னு யோசிக்கிறோம் இப்போ நாங்கள்.
இருக்கா?
நண்டு மாட்டிக்கிச்சே.
போயிடுவோம்மா. நண்டு மாட்டிடுச்சே.
நண்பர்களே, இன்னொரு நண்டு மாட்டிக்கிச்சு. சின்ன நண்டு தான், இதுவே கிடைக்காத நண்டு. நண்பர்களே, ரொம்ப நேரம் ட்ரை பண்ணதுக்கப்புறம் ரெண்டாவது நண்டே இப்போதான் மாட்டியிருக்கு. சின்னதாக இருந்தாலும் நல்லா சுவையாக இருக்கும். அதனால தான் நம்ம எல்லா நண்டையும் பிடிச்சி போட்டு மாட்டிக்கிச்சு நண்பர்களே. இன்னொரு நண்டு இதோ இருக்கு பாருங்க.
தக்லோன் நண்டு.
தக்லோண்டு நண்டா இருந்தாலும் நல்லா ருசியாக இருக்கும்ல.
இரு.
நண்பர்களே, எங்கள் மாமா கையாலே தோண்டி ஒரு நண்டு பிடிச்சிட்டாங்க. ஓடிச்சா?
இருக்குடா கடிக்கிறது.
கடிக்குதான் நண்பர்களே நண்டு. இது கொஞ்சம் பெருசாக இருக்கும் தான் நினைக்கிறேன்.
எந்த பக்கம் வாழை, எந்த பக்கத்தை
தலைன்னு தெரியலையாமா?
கடிச்சிச்சா?
ஆமாம், சின்ன நண்டா இருந்தாலும் நல்லா கடிக்குது. நண்பர்களே, இதை பாருங்க அடுத்த நண்டு.
இந்தாடா.
நம்ம
இல்லை, நைட்டில் பார்த்தீங்கன்னா கடல் அலை வந்து அதிகமாக ஏறி ஏறி வரும் பார்த்தீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கடல் அலை வந்து இப்போதான் இங்கே தெரியுது. நைட்டு ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா அந்த மரத்து வேற அப்படியே கரைச்சிருச்சு பாருங்க மண் அப்படியே. இந்த கடல் தண்ணி மண்ணை அரிச்சு அரிச்சு இந்த மரமே இப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து கீழே ஊந்துடும். 2 நாள் 3 நாள்ல பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் மண் எவ்வளோ தூரம் அரிச்சிருக்கு பாருங்க அந்த மண் கடல் தண்ணி. இன்னும் 2-3 நாள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த மரம். கரெக்டாக இதுவும் காய்ச்சிரும். நம்ம அங்கேருந்து பார்த்துட்டு வரும்போது எக்கச்சக்க மரம் ஊந்து கிடந்தது பாருங்க. எல்லாமே அதே மாதிரி தான். இங்கே வந்து மரம்லாம் அவ்வளோ தூரம் இருந்தது. தண்ணி ஏற ஏற எல்லா மரமும் கீழே ஊந்துட்டே இருக்கு.
தில்லை நண்டு தான்டா.
நண்பர்களே, நம்ம வந்து பறந்தா நண்டு பிடிக்கிறதுக்கு வந்து நம்ம கடலுக்கு போயிருந்தோம். ஆனால் அங்கே போயிட்டு பார்த்தோம்னா நம்ம வந்து ரெண்டே நண்டு தான் கிடச்சிது. பாக்கி நண்டுலாம் பறந்தா போயிடுச்சு. அதனால சொல்லிட்டு நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம ஏற்கனவே வந்து பாலகண்டா மீன் வந்து இந்த இடத்துல வலை போட்டு நம்ம ஏற்கனவே பிடிச்சிருக்கோம். அதே இடத்துல தான் வந்து அதே வலையை வச்சு நம்ம போட்டோம். போட்ட வேகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலேபி மீன் மாட்டியிருக்கு. நல்லா பெரிய சிலேபி. இதை நம்ம ஒரு கவரில் எடுத்து வச்சுக்கிறேன் நான். ரெண்டும் நம்ம கிடைச்ச நண்டையும் இங்கே பிடிக்கிற மீனையும் ஒன்றா போட்டு நம்ம ஏதாச்சும் ஒன்று செஞ்சு சாப்பிட வேண்டியதான். பார்த்தீங்கன்னா உயிரோட இருக்குது. நான் ஒரு கவரில் எடுத்து போட்டுக்கிறேன், ஏன்னா ஓடிடும் இல்லைன்னா. மீன்ல அந்த சைடு போயிட்டு போல இருக்கு. அங்கே போயிட்டு எல்லா மீனும்.
அடுத்து ஒன்று பிடிச்சிருக்கீங்களா?
மீனா சிலேபியா மாட்டுது. புடி சுப்பு, வாங்க சுப்பு, வாங்க சுப்பு, உழுந்துரு.
சிலேபி மீன் இது கொஞ்சம் பெரிய சிலேபி.
பெருசா இருக்கு.
ம்.